Friends, welcome back to the cooking with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து பொங்கலுடைய செலப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நைட்டு பன்னெண்டு மணிக்கு எங்கள் வீட்டு வாசலில் தான் நான் கோலம் போட்டுட்ருக்கேன். கோலம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி தாங்க நான் போடுறேன். இப்போ வந்து ஒரு ரங்கோலி கோலம் போட்டு அதுக்கு வந்து கலர்லாம் கொடுத்துட்ருக்கேன். எப் லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நான் சின்ன கோலமாக நான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃபோட நாங்கள் மேலே மொட்டை மாடியில் இந்த பொங்கல் செலப்ரேஷன் ரவுண்ட் தான் நாங்கள் கொண்டாடுறோம்.
இங்க என்ன கொண்டாட போறோம்?
பொங்கல் என்ன கொண்டாட போறோம்? அரிசி ஊறணும்ல, அதனால தான் எடுத்தேன்.
ஏய் எடாண்டி நல்லாதான்.
பானைக்கு வந்து அந்த அக்கா வந்து அழகாக அந்த சாப்பீஸில் வந்து கலர் கொடுத்துட்ருக்காங்க. டிராயிங் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள்.
அக்கா இது எதனா கொட்டிட்டு போக போறீங்க. ஆ தட்டுடா அக்கா அக்கா அந்த தட்டு கொஞ்சம் கொடுங்களேன். அந்த ரெண்டு தட்டுடா.
எல்லா லேடிஸ்லாம் சேர்ந்து கோலம் போடுறாங்க.
ஆமா, இங்க பாரு. என்ன இது இப்படி இருக்க, நீ இப்படி இருக்க, அவ்வளவுதான். அதான் அதான் அதே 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 அதேதான் அதேதான் அதேதான்.
எல்லாரும் கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. சசிரேகா நீ சொல்லு.
பானையை வந்து பெரியவங்களாம் சேர்ந்து வந்து அந்த விறகடுப்பில் வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் வந்து கொலவை சவுண்டு வை கேட்குது. எல்லாரும் கோலம் வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிச்சுட்டாங்க. கோலம் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பொங்கலா பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஆ வந்து வந்து கோலம் போடுங்க. அப்படிதான் வருது, கரெக்டா இருக்கு.
ஆமா, அந்த பக்கம் தான் கிழக்கு.
நானும் சார் நெக்ஸ்ட் வா வா இப்படி வா. பொங்கல் மேம், நான் அடுத்த வருஷம்
அப்படியே படுக்க போட்டா எரியாது.
அது குறுக்கு தான் வச்சு அது ஊத்தி போய் போடுங்க.
சார் பூசாரி வந்து போடுங்க.
சொல்லக்கூடாது. போட்டோ எடுத்தீங்களா?
ஏய், இன்னொரு காலேஜ் ரெடி ஆகுங்க.
கடைசியில ஏதோ ஆன் பண்ணாம எடுக்க கூடாதுன்னு.
பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ குரூப்பாக சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.